அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் சீனாவை நம்பலாமா? இந்தியாவும் சீனாவும் SCO சம்மிட்டில் ஒரு 55 நிமிஷத்துக்கு மேலே பேசினாங்க. நிறைய மனசை விட்டு பேச தான் சொன்னாங்க. அதையும் தாண்டி இந்தியா சீனாவை நம்பலாமா? 2020லிருந்து நமக்கும் சீனாவுக்கும் வாய்க்கா தகராறுலாம் பெரிய அளவுக்கு இருந்தது. அதெல்லாம் இதுக்கப்புறம் வருமா, இல்லை சமாளிச்சிருவாங்களா, இல்லை வேறு விதமான பாதைக்கு பயணிக்குமான்ற பல கேள்விகள் இந்த இடத்துல விழுந்திருக்கிறது அல்லவா? அந்த கேள்விகளுக்கான பதிலாக இந்த வீடியோ பதிவை பார்த்தலாம். அதையும் தாண்டி அமெரிக்கா வந்து மறைமுகமான ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த உத்தரவை ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் நம்ம. அப்புறம் ஜெலன்ஸ்கி சொன்ன அதிர்ச்சி தகவல், அப்புறம் இந்த காசாவில் நிகழ்ந்த நிகழ்வுகள், சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைந்த தகவலாக சூப்பராக பார்த்துடலாம். போயிடலாங்களா? தயார் தானே? வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இன்றைக்கி SCO சம்மிட்டுக்கும் ட்ரம்ப் அவர்களுடைய அறிவிப்புக்கும் மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் இருக்குது. ஆனால் SCO summit நடக்கும்போது ட்ரம்ப் அவர்கள் ஜாலியாக ஒரு பாட்டுக்கு கோல்ஃப் விளையாட போயிட்டார். ஆனால் இன்றைக்கி பெருசாக ட்வீட்லாம் எதுவும் வரல. நாளைக்கு ஏதாவது அனுப்புவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மற்ற விவகாரங்கள்லாம் உற்று நோக்கி இருக்காங்க. என்ன அப்படின்னா, இன்றைக்கி வெள்ளை மாளிகையிலிருந்து அரசல் புரசலாக ஒரு சில செய்தி சொன்னதாக ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகையெல்லாம் எழுதியிருந்தாங்க. இதற்கப்புறம் நாங்கள் உக்ரைனுக்கு பெரிய அளவுக்கான நிதியெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம், இண்டிவிஜுவலாக எங்கள் கையிலிருந்து போட்டு நயா பைசா ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம், அவங்கவுங்க பணம் கொடுத்தாங்கன்னா ஆயுதங்கள் கொடுக்குறோம், மீதியெல்லாம் கொடுக்குறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாராவது உக்ரைனை காப்பாற்ற நினச்சிங்கன்னா வந்து பணம் கொடுங்க, அதையும் மீறி நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஐரோப்பா நாடுகளே நீங்கள் முதல்ல ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் வாங்காமல் இருங்க, நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா போதும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து திடீர்னு இந்த இடத்துல இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இந்த வார்த்தைக்கும் SCO சம்மிட்டுக்கும் இந்தியாவுக்கும் என்னங்க தொடர்பு இருக்குது? முதல்ல வந்து நம்ம முடிச்சில்லாத ஒரு தகவலாக இருக்கே அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அடுத்து இன்னொரு தகவலுமே சொல்கிறாங்க. அவங்க அமெரிக்க ஊடகங்களே வந்து எழுதியது வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்லாம் கூட எழுதியிருக்காங்க. இந்தியாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளில் கொஞ்சம் ஐரோப்பாவையும் பங்களிக்குமாறு அமெரிக்கா தரப்பில் ஒரு சில அது என்ன சொன்ன நெருக்கடிகள் வந்து கொடுக்குறாங்க. ஒரு மாதிரி நட்ஜிங் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. நட்ஜிங் அப்படின்னா 999 அரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம மட்டுமே வரி விதித்தோம் அப்படின்னா இந்தியா மீது அது பெருசாக எஃபெக்ட் இருக்காது. ஏன்னா அது மடைமாற்றம் செய்து அது ஐரோப்பா சந்தைகளுக்குள் நுழைந்து மறுபடியும் அது அமெரிக்கா போய் சென்றடையும். கொஞ்சம் ஒரு மாதம் எடுக்கும், அவ்வளோதான், மற்றபடிலாம் இருக்காது. நான் நிறைய தடவை 2-3 வீடியோவில் நம்ம சொல்லிட்டேன், மறுபடியும் மறுபடியும் சொன்னால் டயர்டாகிடுவீங்க நீங்கள். அதனால் இப்படி சுற்றி பயணிக்கும் ஒன்று. இப்போ ஒரே சமயத்தில் அவங்களும் சேர்த்து எதிர்த்தாங்கன்னா கொஞ்சம் வெஸ்ட் நாடுகள் வந்து கொஞ்சம் பலம் பெறுற மாதிரி உணர்றாரு. அதனால் என்ன பண்ணுறாரு, ஐரோப்பா நாடுகளுக்கெல்லாம் வந்து இதுக்கப்புறம் ப்ரெஷர் வந்து ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. ஐரோப்பா நாடுகளே நீங்கள் என்ன சொன்னீங்க என்கிட்ட, இரண்டாம் கட்ட பொருளாதார தடை அப்படின்னா இப்போ எந்தெந்த நாடுகள் மறைமுகமாக ரஷ்யாவுக்கு உதவி செய்கிறாங்களோ அந்த நாடுகள் மீது பொருளாதார தடை போகிறேன்னு சொன்னீங்களா இல்லையா? அப்போ சீனாவுக்கு ஒரு சில நிறுவனங்கள் மீது போட்டிங்களா, இப்போ இந்தியாவுக்கு எப்போ போட போகிறீங்க? அது எனக்கு சொல்லுங்கள். அதை சொல்லிவிட்டு உங்களோட ப்ரெஷரை பார்த்துட்டு தான் நாங்கள் அடுத்த கட்ட உதவி நாங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா, பண்ணலாமா பண்ணக்கூடாதா, ஆயுதம் வேணுமா வேண்டாமான்ற நாங்கள் டிசைட் பண்ணிக்கிறோன்ற மாதிரி வந்து ஃபைனலாக ஒரு கன்க்ளூஷன் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. ஏன்னா இன்று காலையிலே அந்த அதிர்ச்சிகரமான தகவலை சொல்லிட்டாங்க ஐரோப்பா கிட்ட. ஐரோப்பா அந்த அதிர்ச்சியிலேருந்து மீளணும்னா இந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் அவங்க மேற்கொள்ளணும். இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, இப்போ இந்தியா மீது போடப்படுகிற தடைகளில் எத்தனை நாடுகள் நாங்கள் ரொம்ப ஃபுல் பிளஜடாக ஓடி வந்து கை கொடுப்பாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃப்ரான்ஸ் கை கொடுத்துருவாங்களாம். ஃப்ரான்ஸினுடைய மிகப்பெரிய பர்ச்சேசரே நம்ம தான். ரஃபேல் விமானங்கள் பயங்கரமாக வாங்கிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக கூட ஒப்பந்தம் போட்டிருக்கோம். இதை ஃப்ரான்ஸ் மறுத்து விடுமா? ஏன்னா ஃப்ரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் ஏற்கனவே ஒரு எக்ஸலத்தில் போட்டார், நாங்கள் இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற விரும்புகிறோம், இந்த பிரச்சனையெல்லாம் கலைந்து சுமூகமான தீர்வை நோக்கி செல்கிறோம், ஆனாலும் நாங்கள் பேச்சுவார்த்தை ஒன்றே தீர்வு என்பதில் நாங்களும் தெளிவாக இருக்கிறோன்ற ஒரு வார்த்தையை பிட்ட போட்டுட்டார். சரி, பிரான்ஸ் ஏதாவது விட்டுடும் அப்படின்னா யூகே வந்து போட்டுருவாங்களா கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள்லாம்? அப்போ தான் நம்ம ரீசெண்டாக இங்கிலாந்துக்கிட்ட போயிட்டு பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட், ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்லாம் நம்ம போட்டு வந்திருக்கோம். அது இல்லாமல் இப்போ யூகே பொருளாதார தடை போட வேண்டிய கஷ்டம்தான் அவங்க. ஏன்னா இப்போ இந்தியா மீது, சீனா மீது, ரஷ்யா மீது போட்டாங்கன்னா அப்போ அதுக்கு மேலே அவங்க குழி தோண்டி குள்ளா கமுத்துக்கிட்ட கதை தான். அதாவது ஐ மீன் வேறு ஏதாவது அந்த தலையில் கமுத்துக்கிட்டு உள்ளே போன கதை தான். அந்த அளவுக்கு ஒன்றுமே உள்ளே போயிடுவாங்க, அதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அதே மீறி மற்ற நாடுகள் எந்த அளவுக்கு அவங்க ஃபுல் பிளேஜராக எடுப்பாங்கன்னு தெரியல. அதனால் இப்போ அமெரிக்கா என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஐயா நம்ம தான் அப்படி பண்ணிட்டோம், அதனால் அவங்களையும் கொஞ்சம் கையில் கோத்துக்கலாமான்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இன்று SCO சம்மிட்டினுடைய சம்பவங்கள் நடந்ததா அப்படின்னா சம்பவங்கள் அதுக்கான சமிக்கைகளாக தெரிகிறது. நம்ம எடுத்தோடனே ஆஹா ஓஹோன்னு சொல்ல முடியாது. அதுக்கு தான் நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டார் என்கிட்ட, சும்மா ஜாலியாக தான் கேட்டார். இந்த வீடியோ பதிவுகள் பாருங்களேன். இந்த வீடியோ பதிவில் மோடி அவர்கள் ஃபைனலாக குரூப் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. குரூப் ஃபோட்டோவில் பக்கத்தில் லூகாசென்கோ அவர் யாருங்க, பெலாரஸ்னுடைய தலைவர், அவர்கிட்ட கையை கொடுக்குறாரா? அப்படியே அது பக்கத்தில் யாருங்க ஓடி வந்து கை கொடுத்தது? ஆனால் நம்ம அந்தர்பல்ட்டி ஆறுமுகம், துருக்கி அதிபர் எர்டோகன் இன்னைக்கு கூட அந்தர்பல்ட்டி ஆறுமுகன்றதுக்கு நிறைய சம்பவங்களுக்கு காட்டுறாங்கன்னா அவர் ஓடி வந்து கை கொடுத்துருக்கிறாரா? இப்போ நண்பர் என்கிட்ட என்ன கேட்குறாருன்னா, அவ்வளோதான்பா, இதுக்கப்புறம் துருக்கியை பற்றியும் புகழ்ந்து பேசுவியா அப்படின்னு நக்கல் அடித்தார். அப்போ தான் நான் சொன்னேன், ஐயா நான் இப்போ கூட சீனாவை நான் புகழ்ந்தெல்லாம் பேசலை, சீனா மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து எனக்கு எப்பவுமே டவுட்டு தான், பட் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினா கரெக்டாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். நான் புகழ்ந்தெல்லாம் பேசலை, அவங்க எப்போவுமே அந்த நிலைமையில தான் இருப்பாங்க. என்ன நான் காலை பதிவில் ஆர்கே சேனலில் கூட உங்ககிட்ட சொன்னேன், இந்தியா வந்து இந்தியாவுடைய யானையும் சீனாவுடைய டிராகனும் ஒன்றிணைந்தால் வேறு லெவலில் இருக்கும்னாங்க. ஐயா கரெக்டு தான், திடீர்னு நெருப்பு கக்கிட்டுங்கன்னா என்னங்க ஐயா பண்ணுறதுன்னு ஒரு வார்த்தை சொன்னேன் நான். அதனால் இந்த அளவுகோலை வந்து இந்தியாவும் உணருவாங்க கண்டிப்பாக. எடுத்த உடனே திடீர்னு சிரித்து பேசுகிறாங்கன்னு நம்ப முடியாது. பட் ஆனால் இப்போ ஆப்ஷன் இல்லை, இரட்டை குழல் துப்பாக்கியாக போயிட்டு ரொம்ப நாளாக ஆச்சு அது. அதனால் இந்த ஆப்ஷனில் சுமூகமான பயணம் சால சிறந்தது. சீனாவும் இதை எதிர்பார்க்குறாங்க, அந்த பேச்சுவார்த்தைகளை பார்க்க முடியுது. சார்ட்டு பார்க்குறீங்களா, இதுதாங்க மெம்பர்ஷிப். நான் நேற்று உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன், இன்றைக்கி நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன் நான். China, Kazakhstan, Kyrgyzstan, Russia, Tajikistan, Uzbekistan, India, Pakistan. இல்லை பாகிஸ்தானை விட்டுருங்க, இந்தியா, ரஷ்யா, சீனா இந்த மூன்று நாடுகளோட சூழ்நிலை தான் மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை. நம்ம என்ன முடிவு எடுக்க போகிறோம்ன்றதான் ரொம்ப முக்கியமான ஒரு தருணமாக எதிர்கால உலக அரசியலை தீர்மானிக்க போகிறது. சரி, நம்ம 55 நிமிஷம் மீட்டிங்கில் நமக்கும் சீனாவுக்குடைய ரிலேஷன்ஷிப், எல்லை தாண்டிய அமைதி ஒப்பந்தம், ஏன்னா எல்லை பிரச்சனை தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே. அந்த அமைதி ஒப்பந்தம் இந்த சம்மிட்டில் அடுத்தடுத்த பவுண்டரி கண்டிஷன்லாம் என்ன மாதிரியான வழிவகை செய்கிறது அப்படின்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு பேசப்பட்டது 55 நிமிஷத்தில். இதில் குறிப்பாக சீனா தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, இதுதான் வந்து ரைட் சாய்ஸ், கரெக்டான சமயத்தில் இரண்டு நாடுகளை வந்து நண்பர்களாகிறது வந்து சால சிறந்தது. ஏன்னா பக்கத்து நாடுகள் நண்பராகிட்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் யானையும் டிராகன் கதையும் வந்து சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் நம்ம இரண்டு பேருமே வந்து two ancient civilisation இந்த east, world two most population country, and நம்ம இம்பார்ட்டன்ட் மெம்பர் வந்து குளோபல் சவுத்தில் நம்ம மிக முக்கியமான நண்பர்கள். அதனால் நம்ம ஒன்றிணைய வேண்டும். எதிரிகளோட கனவுகள் நான் ஒரு சொல்லலை, அந்த வார்த்தையின் அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது அமெரிக்கா தொடர்ந்து மிரட்டப்படுகிறது, எதனால் வரி போட்டுறோம் வரி போட்டுறோம்னு தொடர்ந்து வரிகளால் மிரட்டப்படுகிறத வந்து இது ஒரு பதிலடியாக பார்க்கலாம் நம்ம. இப்போ என்ன நமக்கும் சீனாவுக்கும் இப்போ ஆரம்ப கட்டத்தில் என்னெல்லாம் ஓகே பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ஃப்ளைட்டு ஃபஸ்ட்டு டைரக்ட் ஃப்ளைட்டு விட்றாங்க, இதுக்கு முன்னாலாம் இல்லாமல் இருந்தது. அப்புறம் இந்த கைலாஸ் மான்சரோவர் யாத்திரா வந்து ரெஸ்யூம் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம ஒரு வாரத்துக்கு முன்பே சொன்னது தான். ஏன்னா வாங்கி அவர்கள் இந்தியாவுக்கு வந்திருந்தார் இல்லையா, அப்பயே இதெல்லாம் வந்து முடிவெடுக்கப்பட்டது. அப்புறம் அந்த பார்டர் பகுதியில், எல்லை பகுதியில் தேவையில்லாமல் இராணுவத்தை குவித்து ஒரு பதற்றத்தை உருவாக்குகிறது. உடனே உங்களுக்கு சந்தேகம் வரும், அப்போ பதற்றத்தில் எல்லையை தணிக்கினாலும் நம்ம அலர்ட்டாக இருப்போமானா எப்போவுமே அலர்ட்டாக தான் இருப்போம். நம்மளும் சரி சீனாவும் சரி கண்டிப்பாக அந்த கண்டிஷனில் தெளிவாக தான் இருப்பாங்க. நம்ம அந்த இராணுவ முன்னெடுப்புகள் அடுத்த கட்ட தடுப்புகளுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம எடுப்போமானா கண்டிப்பாக எடுப்போம். ஆனால் ஒரு சேஃப் ஜோனை உருவாக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேற்கொண்டு மியூச்சுவல் ட்ரஸ்ட்டு, ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்புறது எப்படி, ரெஸ்பெக்ட் எப்படி நடந்துக்கிறது, மரியாதையாக நடந்துக்கிறது, மீதி எல்லா விவகாரத்தையும் வந்து பேசப்பட்டது. அடுத்த 75 வருடங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மிக முக்கியமான அடுத்தடுத்த பேச்சுவார்த்தைகள் இனி வருகின்ற காலங்களில் வருகின்ற நகர்வுகளில் கண்டிப்பாக பார்க்கலாம்.
இந்தியாவும் சீனாவும் கொஞ்சம் பாசிட்டிவாக நகர்ந்தாவே போதும். ரஷ்யாவும் கண்டிப்பாக அமெரிக்கா தரப்பில் இதுக்கப்புறம் வரியை கொண்டு மிரட்டினாங்க அப்படின்னாங்கன்னா கோட்டசாமி அப்படி ஒதுங்கு கோட்டசாமி, எங்கள் பக்கம் நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு ஒரு தெளிவான ரிசல்ட் கொடுக்குறோம். இப்பயும் நான் சொல்கிறேன், கவலைப்படாதீங்க, நமக்கான காலங்கள் ரொம்ப தெளிவாக இருக்குது. நாளைக்கு நீங்களே பிரதமர் பதவியில் உக்காந்தாலும் இந்தியா வந்து கெத்தாக இருக்கலாம். அது நாங்கள் யாராக இருந்தாலும் சரியே, இந்தியா அப்படின்ற ஒரு கெத்து வந்து கண்டிப்பாக இருக்கும். இப்போ மட்டும் அமெரிக்கா 50% வரி விதிச்சிட்டாங்க, நம்ம தமிழகம் உருக்குலைகிறது, நம்ம தமிழகம் கஷ்டப்படுகிறதுனா கொஞ்ச நாள், கொஞ்சம் கொஞ்ச நாள் முடித்து விடலாம், ஆட்டோமேட்டிக்காக வழிக்கு வந்துடும். ஏன்னா நான் உங்களுக்கு இன்னொரு ரீசன் கூட சொல்கிறேன். இன்று கூட இந்தியா பார்த்தோம்னா இந்தோனேசியாவில் இப்போ 2.5 பில்லியன் அளவுக்கான டீல் அரிசி வந்து எக்ஸ்ட்ரா ஏற்றுமதி பண்ணுறோம். நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதை அப்படியே பண்ணிட்டு இப்போ இந்தோனேஷியாவுக்கு பண்ண போகிறோம். இப்போ அது இல்லாமல் ரஷ்யாவும் என்ன பண்ணியிருக்காங்க, அடிஷ்னலாக கேட்டிருக்காங்க அதுக்கான ஒப்பந்தங்கள். இப்போ இந்தோனேஷியா ஆல்ரெடி வந்து ஓகே பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம நேற்று வந்து ஜப்பானுக்கு போயிருந்தோம் இல்லையா? ஜப்பான் வந்து என்ன ஒரு அக்ரிமெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எல்லா டீலுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து ஒரு 15 மிக முக்கிய ஒப்பந்தங்களில். இப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அங்கே அமெரிக்கா வாங்கலைன்னா டீசெண்டாக ஜப்பான் என்ன பண்ணுவாங்க, டெக்ஸ்டைல்ஸ்லாம் ஆர்டர் எடுத்து அவங்க அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கான ஆடைகளில் அதிகமான அளவுக்கு எந்த நாடு வந்து இடம்பெறுதுன்னா ஜப்பான் இருக்குது. நம்ம டைரெக்டாக அமெரிக்கா கொடுக்கறது பதில் இந்த ஜப்பான் போயிட்டு போகும், அது ஒரு மாதம் ஆகும் அதுன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன் நான். அதனால் இதெல்லாம் காலங்கள் கணிந்து இருக்கிறது. நம்ம யூகேவுக்கு அனுப்புவோம், யூகேலேருந்து டைரெக்டாக அமெரிக்காவுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். பையர்ஸை கரெக்டாக பார்த்து கேட்ச் பண்ணுங்கள். உடனே நம்ம அமெரிக்காவே நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இனி ஜப்பானுடைய பையர்ஸை நோக்கியும் யூகேனுடைய பையர்ஸ், ஐரோப்பாவுடைய பையர்ஸை நோக்கியும் போக வேண்டிய ஒரு சாலச்சிருந்தது. இதில் இன்னொரு மீட்டிங் நான் பெஸ்ட்டாக பார்க்குறேன் நான், மியான்மர். மியான்மருடைய ஜெனரல் அவர்களை வந்து சந்தித்தாங்க. இந்த சந்திப்பு ரொம்ப முக்கியமான சந்திப்புங்க. ஏன்னா மியான்மரோட எல்லை பகுதியில் அராக்கான் ஆர்மி ஒரு பக்கம், மியான்மருக்குள்ளேயே வந்து யூகேவும் அமெரிக்காவும் உள்ள சித்து வேலைகள்லாம் செய்கிறாங்க. பயங்கரமான சித்து வேலைகள் அங்கே உள்ள ஊடுருவுறதுக்கான ஏகப்பட்ட வேலைகளை வந்து மியான்மர் ஒரு மையமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. எப்போனாலும் அதை ட்ரை பண்ணுவாங்க. அது இல்லாமல் பாகிஸ்தானும் வந்து உள்ள அடிக்கடி ட்ரை பண்ணுறாங்க. அதனால் நான் சீனா சந்திப்பை விட மியான்மருடைய சீனியர் ஜெனரல் மினிஸ்டர் அவர்களை சந்திச்சதை நான் ரொம்ப பாசிட்டிவாக பார்க்குறேன். நான் போத் அக்ரிமெண்ட் இது எல்லாத்தையும் இந்த மியான்மரோட சந்திப்பில் அஜித் தோவல் அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த மீட்டிங்லலாம் கண்டிப்பாக என்னுடைய பர்சனலாக நான் நினைக்கிறேன், நான் என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த அளவுக்கு நம்ம உள்ளே போய் பார்க்கலனா கூட அந்த எல்லை தாண்டி விவகாரத்தில் பாகிஸ்தானுடைய தலையீடுகள், யூகேனுடைய தலையீடு, இது எல்லாமே மியான்மரை ஒரு பெரிய ஹப்பாக பயன்படுத்துகிறாங்க. அதை நீங்கள் தடுக்கணும் அப்படின்லாம் எங்களுக்கு உதவி செய்யணும், அதை தடுப்பதற்கான உதவிகள் செய்யணும். இந்த கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கும். நார்மலாகவே நான் எப்பவுமே சொல்கிற டைலாக் தாங்க, ஒரு கல்யாணம் நடக்குது, அந்த கல்யாணத்தில் நம்ம எந்த அளவுக்கு கான்டாக்டை கிரியேட் பண்ணி நம்ம அதை எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறோன்றதும் சாலச்சிறந்தது. நம்மளுக்கு இப்போ வேலை இல்லையா, வேலைன்னும் போது நல்லா அருமையான ஒரு கல்யாணம் வரும்போது அந்த கல்யாணத்தில் நம்ம சொந்தக்காரங்க நண்பர்கள்லாம் யார் யார் எந்த கம்பெனி இருக்கிறாங்கன்னு கண்டிப்பாக தெரியும். அப்படியே ஒரு கான்டாக்ட் கிடைக்கும். அந்த கான்டாக்ட் வச்சு நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே தான் இந்த SCO சம்மிட்டும். இது ஒரு கல்யாண கூட்டம் மாதிரி வருவாங்க, கை கொடுப்பாங்க, மைக்கில் பேசுவாங்க, போவாங்க. பட் அதையும் தாண்டி நம்மளுக்கு என்னென்ன தேவையோ, நம்ம நாட்டுக்கு என்னென்ன தேவையோ அதை அடுத்தடுத்த ஸ்டெப்பில் ஒவ்வொரு நாடும் ஈடுபடுவாங்க. அந்த பாசிட்டிவான செய்தி அடுத்த ஒரு 3 மாசத்துல நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். அர்மீனியா அசர்பைசானுடைய அந்த 2 நாடுகளோட சந்திப்பு வெஸ்டர்ன் நாடுகளுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. ரஷ்யாவை துரத்தி இருக்கிறாங்க, ஈரான் அந்த பக்கம் துரத்தி இருக்காங்க, சீனாவுடைய தலையீடு கட் பண்ணிட்டாங்க. ஆனால் அர்மீனியா அசர்பைசான் இந்த கூட்டத்தில் வந்திருக்கு. மோடி அவர்கள் தனிப்பட்ட முறையில் சந்திச்சதா சொல்றாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட பார்த்தேன், ஃபோட்டோ கூட என்னால் வந்து பார்க்க முடியுது. இதே அர்மீனியா கிட்ட இந்த பக்கம் சீனா தனிப்பட்ட முறையில் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. சரி, இந்த சந்திப்பு எப்படி வைக்கலாமா? ஏன்னா ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு வீடியோ பதிவே கூட வெளியிட்டு இருந்தாங்க. எனக்கு இன்னும் பார்த்த உடனே இல்லை கோட்டசாமி எங்க என்ன பண்றன்ற மாதிரி சிரிப்பு வந்தது. எங்கன்னா புடின் அவர்கள்கிட்ட வந்து நிக்கோலஸ் பாஷம் வந்து பயங்கரமாக பேசிட்டு இருந்தார். இவர் தான் அங்கே அமெரிக்காவுக்கு வாஷிங்டனில் போயிட்டு புட்டினை நம்பி என் நாட்டை நான் இழந்துட்டேன், அமைதியை இழந்துட்டேன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் முன்னாடி கடுமையான விமர்சனம் கொடுத்த உடனே புட்டினை இது ட்ரம்ப் அவர் வந்து கை கொடுத்தாரு. பாய் கவலைப்படாத, இனிமேல் நான் இருக்கிறேன், 2 பேரும் கை கொடுங்க கொடுங்க அப்படின்ட்டு பயங்கரமாக ஆசுவாசப்படுத்தி அனுப்பிச்சார். அதே நபர் தான் இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா புட்டினோட உட்காந்து பேசிட்டு இருந்தார். அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், கோட்டசாமி இங்கே என்ன அங்கே பயங்கரமாக சத்தம் போட்டு இங்கே பேசிட்டு இருக்கிறியா அப்படின்ற மாதிரி பார்த்தேன் நான். அப்புறம் அந்த சந்திப்புகள், அதாவது சீனா அதிபர் ஷி ஜின்பிங் அவர்களும் ரஷ்ய அதிபர் புட்டினோட சந்திப்பு வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் வாய்ந்ததாக வந்து பார்க்குறாங்க. ஏன்னா இந்த வாரோட சூழலில் அடுத்தடுத்து என்ன விதமான நகர்வுகள் நடக்கும் அப்படின்றது ஒன்று. ஆனால் தனிப்பட்ட முறையில் சீனாவும் அசர்பைசானும் ஒரு சந்திப்பு நடத்தினாங்க. அதுவுமே ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே அந்த ஒரு சந்திப்பு நிகழ்ந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த சந்திப்பில் வந்து என்னெல்லாம் பேசியிருப்பாங்க, சென்ட்ரல் ஏசியாவில் நம்மளோட பங்குகள் என்ன, அது இல்லாமல் நேட்டோ நாடுகளுடைய தலையீடுகளை குறைக்க வேண்டுன்றதுல மிக முக்கிய நோக்கமாக இருக்கும். அசர்பைசான் அங்கே போய் பேசின உடனே அங்கெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க, என்னப்பா அங்கே நம்ம போட்ட கணக்கு ஏதாவது தவிடுபடி ஆகிருமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்ப்பாங்க. பட் அசர்பைசான் ஆலியோ அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து ட்ரம்ப்புக்கே டஃப் கொடுக்குற ஆள் தான் அவர், சாதாரண ஆள்லாம் கிடையாது. அவர் ட்ரம்ப்பாவது வந்து கொசுவை முன்னாடி கொழுப்பில் இருக்கிற என்னது கொழுப்புள்ள கொசு பிறந்தா அதை கரைச்சி விற்கணும்னு நினைப்பார். ஆனால் அவர் என்ன பண்ணுவார், அந்த கொழுப்பை கரைச்சி விற்றுட்டு அந்த கொசுவை இனப்பெருக்கம் செஞ்சு அதில் இருக்கிற கொழுப்பையும் வரிச்சு அடுத்து எடுக்க ஆரம்பிச்சிருவார். அவர் கொழுப்பை கரைச்சி விற்றுட்டு சாக நீ செத்து போயிருன்னுவார் கொசுவை. ஆனால் இவர் அப்படி இல்லை, அதை இனப்பெருக்கம் செஞ்சு இன்னும் அதிகமாக கொண்டு வரலாமான்னு நினைக்கிற ஆள் அவர். யார்? அசர்பைஜானுடைய ஆளோ அவர்களை. அதனால் அவர் சாதகமாக தான் பயன்படுத்தார். ஏன்னா இந்த பேச்சுவார்த்தைக்கு எல்லாம் தாண்டி கூட அவங்க அசர்பைஜான் ஈரான் கிட்ட வந்து ஒரு நெருக்கம் காட்டினாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். சரி, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை வந்து இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் என்ன சொன்னார்னா, ஒரு லாங் டெப்த் மீட்டிங் போனது. மீட்டிங்க்கு அப்புறம் வந்து இந்தியாவுக்கு தனிப்பட்ட முறையில் விருந்து வைக்கிறேன்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா 7 ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் SCO summit சந்திக்கிறதுனால ஒரு சிறப்பு விருந்தே வந்து திட்டமிட்டிருந்தது தான். ஆனால் டைம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியாதனால, ஏன்னா இவங்க ஆஃப் அன் ஹவர் தான் பிளான் பண்ணாங்க, அதே 55 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒவ்வொரு நாடுமே இதே இஷ்யூ இருந்தது. 30 நிமிஷம் பிளான் பண்ணாங்கன்னா அது அரை மணி நேரம் 1 மணி நேரம்லாம் போயிடுதா. அதனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா கொஞ்சம் தள்ளி வச்சுட்டாங்க, அடுத்து நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்துக்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவே வந்து பெரிய ஒரு பாசிட்டிவ் மோட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். முக்கியமான மீட்டிங்கை அந்தர்பல்டி ஆறுமுகம் அவர்களும் பாகிஸ்தானோட ஷெரீப் அவர்களும் வந்து தனிப்பட்ட முறையில் பயங்கரமாக குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்க, பயங்கரமாக பேசிக்கிட்டாங்க. அவங்க என்னெல்லாம் பேசிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம் கூட. சரி, ஓகே. இப்போ நம்ம மிக முக்கியமாக உக்ரைனுடைய தகவல் போகிறதுக்கு முன்பு இன்று central bank, world central bank என்ன ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் கொடுத்துட்டாங்கன்னா, 1996க்கு அப்புறம் தங்கம் வந்து அதிகமாக டெபாசிட் பண்ணுறது அதிகமாகிடுச்சுன்றாங்க. ஏன்னா எந்தக்கு ஒரு மதிப்பு அதிகமாக இருக்கோ அதை வந்து அதிகமாக டெபாசிட் பண்ணுவாங்க. நார்மலாக வேர்ல்டு சென்ட்ரல் பேங்க்கில் வந்து டாலர் தான் அதிகமாக டெபாசிட் பண்ணுவாங்க. ஏன்னா டாலரை மையப்படுத்தி தான் எல்லாருமே ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறதுனால, இப்போ நம்மளே இருக்கோம் அப்படின்னா நம்ம ரூபாய் மதிப்பு அது மாதிரி டெபாசிட் பண்ணால் அவங்க டாலர் அது மாதிரி கொடுப்பாங்க. அதனால் இந்த வேர்ல்டு சென்ட்ரல் பேங்க் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ சமீப காலமாக பார்த்தோன்னா பெரிய அளவுக்கு டாலரை எல்லா நாடுகளும் வந்து டாலர்ன்ற பாருங்க கோல்டை வந்து டெபாசிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க என்ன மாதிரி சொல்கிறாங்கன்னா, 2022 ஒரு 1082 டன்னு, இப்போ 2023 1037 டன்னு, மறுபடியும் 2024 1180 டன்னு. இப்போ ஒரு ஷார்ட் பீரியடில் வந்து Q1 2025 ஒரு 244 டன்னும், Q2 வந்து 166 டன்னும், இன்னும் ஒரு 2 மாதம் 2 குவார்டர் பீரியட் இருக்குது, Q3 Q4. இதெல்லாம் பார்த்தோன்னா பெரிய அளவுக்கு நகர்ந்துருக்குன்றாங்க. இது எல்லாமே ட்ரம்ப் என்ற ஒற்றை மனிதனுக்கு கிடைத்த சாதனை. அவர் நினைக்கிறாரு இந்த வரியெல்லாம் போட்டால் நம்ம மாபெரும் வெற்றி ஆயிடுறான்னு சொல்லிட்டு. இது எல்லாமே டாலரோட வீழ்ச்சியை வந்து நல்லா காட்டுதுங்க. டாலரோட வீழ்ச்சி தங்கத்தோட நம்பகத்தன்மையை வந்து காட்டுகிறது. இனி வருங்காலங்களில் இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, ஒவ்வொரு நாடும் வந்து தங்கத்தோட இருப்பு வந்து அதிகம் பண்ணணும்னு நினைப்பாங்க, இனி டாலரை நம்பிக்கை இல்லைன்ற பட்சத்தில். ஸோ தங்கத்தோட இருப்பு வைக்க வைக்க என்ன ஆகுன்னா, பொதுமக்களோட பயன்பாடு வந்து நம்ம கிடைக்கிறது வந்து அரிதாக போக போகிற ஒரு சான்ஸாகவும் கிடைக்கும். இது இப்படியே நகர்ந்தது அப்படின்னா இன்னும் கடுமையான விலையேற்றங்கள். ஏன்னா மற்ற எல்லா வருடங்களை விட தங்கம் வந்து லாஸ்ட் இயர்லாம் பார்த்தோம்னா ஜஸ்ட் ஒரு 4000 5000 தான் ஏறும். அதை வந்து இயர் எண்டுக்கும் இயர் ஸ்டார்டிங்க்கும். பட் இந்த வருஷம் இயர் எண்டே வரல. ஆனால் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 30,000 ரூபாய்க்கு ஏறி இருக்குது ஒரு பவுனுக்கு. அந்த அளவுக்கான ஏற்றம் எல்லாமே தங்கத்துக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மனுஷன் நம்பி பிரயோஜனம் இல்லை, இனி டாலர்லாம் நம்பக்கூடாது, தங்கம் பக்கம் திரும்பிடலான்ற அளவுக்கு வந்துருச்சு. அது இல்லாமல் தடைகள், பிரச்சனைகள் இதையெல்லாம் தாண்டி இதுவும் ஒரு இஷ்யூவாக இருக்குது. அது அமெரிக்கா கருத்தில் கொள்கிறதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். எல்லாரும் சொல்கிறாங்க உலகத்திலே மிகப்பெரிய நாட்டாம பணக்கார நாடுன்னு அமெரிக்காவில், உலகத்திலே மிகப்பெரிய கடங்காரன் வந்து அவங்க தான். அதையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் கூட. சரி, இப்போ அடுத்து நம்ம உக்ரைன் பக்கம் போகிறோம் அப்படின்னா, உக்ரைன் வந்து இன்றைக்கி ஒரே கொண்டாட்டமாக இருந்தாங்க. இல்லை என்னலே இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, ஒன்றும் முகத்தில் அது சண்டே அதுவுமா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்களே, பரவாயில்லையே ஜாலியாக அப்படின்னா, தலைவரே விஷயத்தை கேளுங்க. ஆல்மோஸ்ட் ஹெவி லாசஸ் அங்கே ரஷ்யா தரப்பில் பயங்கரமான லாஸு. ஒரு நாளைக்கு வந்து அவங்கள பக்கம் 810 சோல்ஜர்ஸ் பக்கம் காலி. எவ்வளோ ஒரு நாளைக்கு. இந்த சம்மரில் ஒரே ஒரு எவ்வளோ சிங்கிள் இன்ச்சஸ் கூட அவங்க கிராஸ் பண்ணி போகலை. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக லாஸ் ஆகிட்டாங்க. வெரி வெரி கொண்டாட்டத்தில் இருந்தாங்க. கேக்கு வெட்டி ஊட்டிக்கிட்டாங்க மாற்றி மாற்றி. அந்த அளவுக்கான ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருந்தாங்க. இதில் மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, உரசல்ல வாண்டர்லியான் தீப்பறை திருமுகத்தோட தங்கச்சி இருக்காங்கல்ல, இந்த பெலாரஸ் போலந்தினுடைய எல்லை பகுதியில் போயிட்டு ஒரு மீட் நடத்துகிறாங்க அங்கே. அந்த மீட் எதுக்காகனா, இனி குறிப்பாக போலந்து வழியாக பெரிய ஒரு ஹைபிரிட் அட்டாக் ஒன்று நடத்துகிறாங்க. அந்த வழியாக தான் மைக்ரன்ஸ் வந்து அதிகமாக உள்ளே அனுப்புகிறாங்கன்றனால மைக்ரன்ஸை சிறப்பாக தடுத்துட்டு இருக்கிற போலந்துக்கு இனி இந்த மாதிரி எல்லை பகுதியில் தடுக்கின்ற நாடுகளுக்கு 3 அடுக்கு பாதுகாப்புக்காக சிறப்பு நிதிகள் ஒதுக்கப்படும் சொல்லிட்டு அந்த பகுதியில் குறிப்பாக பெலாரஸிலிருந்து இந்த பக்கம் உள்ளே வரக்கூடிய மைக்ரன்ஸை தடுப்பதற்காக அடுத்தடுத்த திட்டங்கள். சரி, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், பெலாரஸில் இருந்து தான் மக்கள் பயங்கரமாக ஏணியெல்லாம் போட்டு இந்த பக்கம் வந்து கிராஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றதை நம்ம பார்த்தோம்ல. இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, ஒரு பெரிய ஹைபிரிட் அட்டாக் இது எல்லாமே ரஷ்யா தான் காரணம். எங்கள் நாட்டோட மக்கள் தொகை குறைபாடு ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, இன்னொரு பக்கம் நிறைய பேர் இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணுறது எல்லாமே அவங்க தான் காரணம்னாலும் இன்னொரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. இந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் ரெட் கலர்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே low rate, extremely low rate. Birth rate டோட்டலாகவே குறைஞ்சிருச்சு. அங்கே இது மஞ்சள் கலர் வந்து இன்சஃபிஷியன்ட்டு. ஒன்றே ஒன்று மட்டும் தான் சென்ட்ரலில் ஒரு சின்ன பகுதி மட்டும்தான் பச்சை கலரில் தெரியுது, மீதி எல்லாமே டேஞ்சர். இதை இன்க்ளூட் நான் ரஷ்யாவும் சொல்கிறேன். ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, விவரமாக நம்மக்கிட்ட உதவி கேட்குறாங்க, வாங்க கொஞ்சம் எங்களுக்கு மக்கள் தொகையை பெருக்கி கொடுங்கன்னு நம்மக்கிட்ட கேட்குறாங்க, பிரச்சனை இல்லை. ஐரோப்பா நீங்களும் அடிக்கடி கொஞ்சம் வெக்கத்தை விட்டு கேட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை மறுபடியும் மறுபடியும் வந்து ரஷ்யா தான் காரணம், அகதிகளை உள்ள அனுப்புறதுக்கு வந்து அவங்க தான் காரணம், மைக்ரன்ஸ் உள்ள அனுப்புறதுக்குன்னு காரணம். முதல்ல எங்கே பாருங்கள், உங்களை பாருங்கள், முதல்ல நீங்கள் மக்கள் தொகையை நீங்கள் பெருக்கிட்டீங்கன்னா ஏன் இந்த இஷ்யூ வருது? அங்கேயே மக்கள் தொகை அதிகமாக இருந்தால் அவங்க ஏன் உள்ளே வராங்கன்றது இன்னொரு இது. இப்போ என்னதான் எதிர்ப்புகள் இருந்தாலும் நான் இன்னொரு விஷயத்தை உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். நான் இந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் இந்த ஒரு அனலிட்டிக்கல் சார்ட்டை பாருங்களேன். 2023லேருந்து 2024 ரஷ்யாவுக்கு வந்து யார் கிராண்ட் விசா ப்ராசஸ் யார் அதிகமாக கொடுத்துருக்காங்கன்னா ரஷ்யா மக்களுக்கு பிரான்ஸ் தான். பாட்டியும் பேரும் தான் 24,506 பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க. இத்தாலி வந்து 18,651, ஸ்பெயின் வந்து 14,447, நெதர்லாண்டு வந்து 9,300 371, Hungary 8464, Bulgaria Finland மட்டும் தான் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்க, ஸ்வீடன் நார்வே தான். மீதியெல்லாம் நீங்களே விசா ப்ராசஸ் வந்து எல்லாம் தெளிவாக கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. அப்புறம் அதையும் மீறி இந்த பக்கம் உள்ளே அனுப்புகிறாங்கன்னா எல்லை பகுதியில் போய் எட்டி பார்த்துட்டு அங்கே போயிட்டு அது பேர் என்னது, தடுப்புகளுடன் மாநாடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா அது எந்த வகையில் நியாயம்னு எனக்கு தெரியல. ஏங்க நான் அவசரம்லாம் ஒன்றரையான்னு சொல்கிறேன், ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. சரி, இன்னொரு விவகாரம் என்ன அப்படின்னா, இப்போ உலகளாவிய அளவில் மைக்ரன்ஸோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னா, யார் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா இந்த சார்ட்டை பாருங்களேன். இது வந்து ஃபர்ஸ்ட் அமெரிக்கா தாங்க, 52 மில்லியன் பக்கம் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் அவங்க 5 கோடி மக்கள் பக்கம் இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலுங்க. 5 கோடியே 20 லட்சம் மக்கள் இருக்காங்க. யார்? அமெரிக்காவுக்குள்ளார அகதிகள், அவங்க தான் டாப் பொசிஷனில் இருக்காங்க. அடுத்து ஜெர்மனி 16 மில்லியன் பக்கம் இருக்காங்க. அடுத்தது பார்த்தோன்னா சவுதி அரேபியா 13 மில்லியன் மேலே இருக்காங்க. அப்புறம் France, UK, Egypt, Spain, Canada. இதில் வந்து இந்தியா எந்த பிளேஸில் இருக்குன்னா 15வது பிளேஸில் இருக்குது. இந்தியாவுக்கு அப்புறம் பாகிஸ்தான் பாருங்கள். இந்தியாவில் எல்லாத்தோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைவாக இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இருந்தாலும் அகதிகள் உள்ளே வராது இருப்பதற்காக லிதுவேனியா போன்ற நாடுகள்லாம் வந்து எல்லை பகுதியில் பயங்கரமாக அணை கட்டிகிட்டு இருக்காங்க. என்னதான் ஐரோப்பாவுடைய செல்வாக்குகள் வந்து வெஸ்டர்ன் நாடுகளுடைய கனவுகள் எல்லாமே வந்து சரிய வேண்டிய காலம் வந்து தொடங்கி விட்டதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வேர்ல்ட் ஸ்ட்ரீட் சேனலில் வந்து நம்மளுடைய பிரதான முத்திரையை வந்து ஒன்று குத்தியிருந்தாங்க. அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், ஓஹே கரெக்டான என்னென்னா 3 விஷயங்கள். ஒன்று ஜெர்மனி. ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் பாப்புலிஸ்ட் கன்சர்வேட்டிவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாமே கொஞ்சம் ரஷ்யா ஆதரவு பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மைக்ரன்ஸுக்கு எதிராக இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நபர்கள். அலைஸ் வைடல் ஜெர்மனியில் அலைஸ் வைடல் அவர்கள் வந்து 100% அவருக்கான ஆதரவுகள் வந்து முன்பு இருந்ததை விட பெரிய அளவுக்கு பெருகிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பிரான்ஸில் வந்து மரியன் லீபன் அவர்கள் எப்போ எலெக்ஷன் வச்சாலும் அவங்க தான் ஜெயிப்பாங்கன்றாங்க. இவங்க எல்லாமே இப்போ இருக்கிற கொள்கைக்கு ரொம்ப ரொம்ப எதிரான ஒரு நபர்கள். இது வந்து எப்பவுமே இந்த அளவுக்கான வளர்ச்சி கிடையாதான். அதே மாதிரி யூகேல கூட பார்த்தோம் அப்படின்னா ரிஃபார்ம்டு யூகேன்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து பெரிய அளவுக்கு போத் லேபர் பார்ட்டியாக இருக்கட்டும் கன்சர்வேட்டிவாக இருக்கட்டும் அவங்க தாண்டி மற்றொரு கட்சி வந்து பெரிய அளவுக்கு வளர்கிறது. இது மூன்றுமே என்ன மாதிரியான சித்தாந்தங்கள் வளர்கிறது என்றால் இப்போ இருக்கக்கூடிய சித்தாந்தங்கள்லாம் ரொம்ப நாள்லாம் இல்லை. இது ஜெலன்ஸ்கிக்கு வந்து எப்போ உணர்றாரோ அப்போ தப்பிச்சுக்கிறாருன்னு அர்த்தம். எலெக்ஷன் நடந்து வர்றதுக்குள்ள போரை நிறுத்திக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா உங்களை வந்து எப்போ கட் பண்ண முடியுமோ அப்போ கட் பண்ணிடுவாங்க. அதையும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் கேக் வெட்டி விடுறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. ஃபைனல் இந்த வீடியோ நிறைவு பகுதியில் எமினி ஹவுதிகளோட அப்துல் மாலிக் அவர் தான் இப்போதைய நிலைமைக்கு கொஞ்சம் ஒரு லீடிங் பொசிஷனில் இருக்கிறார். ஏன்னா ஹவுதிக்கில் மேக்சிமம் எல்லா தலைவரும் இறந்து போனதுனால கண்டிப்பாக நாங்கள் பதில் அட்டாக் கொடுத்தே தீருவோம். நீங்கள் எப்படி எங்களுடைய பிரதமரை போட்டு தள்ளீங்களோ அதே மாதிரி நாங்களும் உங்கள் பிரதமர் நெதன்யாகு அவர்களை போட்டு தள்ள போகிறோன்ற மாதிரி பயங்கரமான சத்தியபிரமாணம் எடுத்து சபதம் எடுத்திருக்காங்க. அப்போ தான் கேட்ஸ் அவர்கள் ஓடி வந்து என்ன சொன்னார்னா, கொஞ்சம் நில்லுப்பா, இன்னும் நாங்கள் லிஸ்ட்டு கொஞ்சம் முழுசாக முடிச்சிடுறோம், அதுக்கப்புறம் நீ எங்களை கொஞ்சம் முடிக்கிறனா பார்த்துக்கோ, இன்னும் கொஞ்சம் பெண்டிங் லிஸ்ட் இருக்குது, அது கூடிய விரைவில் அந்த சர்ப்ரைஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் அங்கே மட்டும் இல்லை, இந்த பக்கம் வந்து சொல்லியிருந்தாங்க. அபு ஒபைதா அவர்கள் எங்களுடைய கணக்கு பிரகாரம் படி 100% இறந்துட்டார் அப்படின்னு கேட்ஸ் அவர்கள் தனது இன்னைக்கு எக்ஸலத்தில் வந்து போட்டிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் காசா தரப்பில் அது ஃபேக் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க, இன்னும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் 100% நாங்கள் வந்து எலிமினேட் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்பெல்லாம் அரசல் புரசலாக லைட்டாக தான் சொல்லுவாங்க. பட் இந்த தடவை ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க, கண்டிப்பாக நாங்கள் தூக்கிட்டோன்றாங்க. அதே மாதிரி நான் காலையில் உங்களுக்கு ஒரு கான்ஸ்பிரசி தியரி ஒன்று சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட எக்ஸ் டிஃபென்ஸினுடைய சீஃப் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, கண்டிப்பாக இந்த இயர் எண்டுக்குள்ளார அயதுல்லா அலி காமேனி அவர்களையும் வந்து இஸ்ரேல் விட்டு வைக்காது. ஆல்மோஸ்ட் இஸ்ரேல் எதிர்த்த நாடுகளில் இது எல்லாமே லிஸ்ட் நாடுகள், லெபனானாக இருக்கட்டும் சரியா, இது எல்லாமே நாங்கள் ஒன்றும் மட்டும் பெண்டிங் இருக்குது, அதை நிறைவேற்ற தயாராக இருக்காங்கன்றதுலையும் எனக்கு அரசியல் பொருசலான செய்திகளை சொல்கிறாங்க. இருந்தாலும் லெபனான் பகுதியில் குறிப்பாக ஹெஸ்புல்லா மீது ஒரு சில நபர்கள் மீது தாக்கல் நடத்துறது குறைகிறதா என்றால் குறையல. தொடர்ந்து அந்த ட்ரோன் தாக்குதல், ஸ்கூட்டியில் போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, அந்த தாக்குதல்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறதுன்றது கூடுதல் தகவல். அதனால தான் இன்றைக்கி பாலஸ்தீன அத்தாரிட்டி அமெரிக்காவுக்குள்ளார வரக்கூடாதுன்றதுனால யூஎன் ஜெனரல் அசம்பிளி வந்து நியூயார்க்கில் நடக்குது இல்லையா, நான் வர அலோ பண்ணல, அப்புறம் எதுக்கு நீங்கள் ஜெனரல் அசம்பிளி அங்கே நடத்துறீங்க சொல்லிட்டு தனது கடும் கண்டனத்தை வந்து ஸ்பெயின் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஐரோப்பா நாடுகள் பிளவுகள் ஏற்பட்டு இப்போ முன்பு இருந்த மாதிரியான உதவிகள் இஸ்ரேலுக்கு செய்ய முடியாதனால எதிர்ப்புகள்லாம் பெரிய அளவு கிளம்பி இருக்கிறது. நிறைவு பகுதியில் இந்தோனேஷியாவில் ஆளுகின்ற அரசியல்வாதிகளுக்கு அதிகமான சம்பளம், ஹவுசிங் அலவன்ஸ் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய மக்களோட போராட்டம் அது அளவுக்கு பயங்கரமாக வெடித்து சிதறினதுனால அப்படி கிடைக்கிறதெல்லாம் வந்து பற்றி எரிஞ்சிட்ருக்கு. இலங்கையில் ஒரு சமயத்தில் நடந்தது இல்லையா, அந்த மாதிரி வந்து நடந்துட்டுருக்குன்ற மாதிரியான ஒரு விமர்சனம்னால ஒரு பெரிய நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறதுன்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஸோ ஆல்மோஸ்ட் நான் நிறைய பேசணும்னு நினச்சேன், கொஞ்சம் நான் ஹோல்டு பண்ணிக்கிறேன். ஏன்னா நிக்கிர் ஸ்டார்மர் அவர்கள் வேறு நார்வே கிட்ட ஒரு சில அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாரு, அதெல்லாம் நான் பேச நினச்சேன். அப்புறம் வந்து வெனிசுலா சம்பவத்தை இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக அனலைஸ் பண்ணணும்னு நினச்சேன். அப்புறம் இந்தியாவோட மைக்ரன்ஸை பற்றி பேசணும்னு நினச்சேன். இது எல்லாமே உங்களுக்கு நாளைக்கு காலையில் Ravikumar RK channel நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஏன்னா ரொம்ப நேரம் பேசினேன் அப்படின்னா ஒரு சிலர் தூங்கி கொரட்டை சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு என் காதில், அதற்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. நல்லாவே கேட்குது, உங்கள் கொரட்டை சத்தம் நல்லாவே கேட்குது, அதனால தான். சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.